அனைத்து தமிழ் மக்களுக்கும் வணக்கம். முக்கியமாக தமிழ்நாட்டு தமிழ் மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் வந்து தமிழர்களை வச்சு அரசியல்வாதிகளும் டிவி, அதாவது டிவி சேனல் நடத்துகிறவர்களும் என்ன மாதிரி ஏமாற்றி பிழைப்பு நடத்துகிறாங்கன்ற பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதாவது கிட்டல்ல நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஒரு டிவி நிகழ்ச்சியில் குஷ்பு செய்த அட்டகாசம், அதுதான் நான் சொல்ல முடியும். அதாவது ஏழை மக்களின் பிரச்சனையை பப்ளிக் படுத்தி, அதாவது அவையில டிவிக்கு முன்னால் வச்சு அவமானப்படுத்தி அதை வச்சு பணம் சம்பாதிக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லை, இவைய அவையில அடிமைத்தனமாக கூட பயன்படுத்தும். முதல்ல நான் ஒன்று ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அதாவது தமிழ்நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு டிவி ப்ரோக்ராமும் முதல்ல ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் நடக்கப்பட்ட ப்ரோக்ராம். அது 1 கோடியில இருந்து பல ப்ரோக்ராம்கள் வந்து இங்கே ஏற்கனவே நடந்து முடிந்து கொண்டு வரைக்கும் அங்கே ஸ்டார்ட் பண்ணுவீங்க. எப்படி தமிழ் சினிமா வந்து அமெரிக்காவை பார்த்து கூடுதலான படத்தை கொப்பி அடிக்குதோ அதே மாதிரி தான் இப்படியான ப்ரோக்ராம்களும் கூடுதலானது ஐரோப்பா அமெரிக்காவை பார்த்து தான் கொப்பி அடிக்கப்படுது. ஓகே, ஒரு சிலது அங்கேயே உருவாக்கப்பட்டது, அது நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அது ஒரு பக்கம் இருக்க, அங்க உள்ள ஏழை மக்களை வச்சு ஏமாத்தி அவைன்ற குடும்ப பிரச்சனையை பப்ளிக் படுத்தி, அதாவது டிவிக்கு முன்னால் அவையில அடிபட விட்டு அதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லி அவையில அடிமைப்படுத்தி அவையில காயப்படுத்தி அவையில மனதை புண்படுத்தி அவையில அதாவது அவையில பள்ளியை அவையிலே குத்த விட்டு மணக்க விடுற மாதிரியான காட்சி தான் நீங்க பார்க்குற சில காட்சியை. இதை நடத்துகிற டிவி சேனல்கள்லாம் முடிவெடுக்கணும், இது மக்களுக்கு பொருத்தமான ப்ரோக்ராமா. அதாவது ஒன்று ஒன்று நீங்க கவனிக்கணும். தமிழ்நாட்டில் வார எந்த ஒரு டிவி ப்ரோக்ராம்களும் ஒரு சிலரை நான் சொல்ல மாட்டேன், அது அருமையாக இருக்குது, அது மக்களுக்கு பிரயோஜனம் படுது. ஆனால் ஒரு சில ப்ரோக்ராம்கள் வந்து மக்களை எங்கேயோ ஒரு கரைக்கு கூட்டிக் கொண்டு போகிற மாதிரியே இருக்குது. உலகத்தில் வந்து ஒரு டிவியை பார்த்தா வந்து ஒரு மனுஷன் படிக்க தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த டிவியில் அவ்வளோத்துக்கு அறிவான விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு நான் ஒன்று ஒன்று சொல்லுவேன். என்ற வாழ்க்கையிலே அரைவாசி திசை திரும்பினது ஜெர்மன் டிவிஎல் ப்ரோக்ராம்கள் பார்க்க துவங்கின அப்புறம் தான். ஏனென்றா ஒவ்வொரு ப்ரோக்ராமிலே ஒவ்வொரு விஷயத்தை நுட்பமாக சொல்லுவார்கள். அதாவது ஒரு சின்ன ஒரு கதையை சொல்றோம். எறும்பு, அந்த எறும்பு கூட்டங்களை வீடியோ எடுத்து ஒரு டிவியில் போட்டாங்க ஜெர்மனில். அதை நான் பார்த்தேன். அந்த எறும்புகள் சுறுசுறுப்பும் ஒற்றுமை எப்படி என்று. அதாவது எறும்புகள் மழை பெய்தால் எல்லா எறும்பும் மண் புத்துக்க போயிடும். கடைசியாக ஒரு எறும்பு மட்டும் அந்த மண்ணை மூடுறதுக்காக வெளியில இருந்து மூடி போட்டு சாகும். இந்த கதை கனவேருக்கு தெரியும். ஆனால் எனக்கு இப்படியான விஷயங்களை டிவியில் பார்க்கல ஓகே, இது ஒரு பிரியோனமான விஷயம். எறும்பில் ஒரு எறும்பு ஒவ்வொரு நாளும் தன் உயிரை இழக்குது. அதாவது எப்பெல்லாம் மழை வருதோ அப்பெல்லாம் அந்த உயிரை இழக்குது. அப்படி ஒரு எறும்பு தியாகம் செய்யுது. ஸோ அந்த விஷயத்தை அந்த டிவியில் எடுத்து மக்களுக்கு விளங்கப்படுத்துகிறார்கள், அதை பற்றி தெளிவாக விளக்கம் கொடுக்குறார்கள். ஆனால் தமிழ்நாட்டு டிவியில வந்து என்ன செய்கிறார்கள் என்றால் மக்களை கூட்டி வந்து அடிபடுகிறார்கள். இதுல வந்து அடிபடுறது மட்டுமில்லை, அடிபடுறதுக்கு ஒரு ஜட்ஜ் இருப்பா, அவ கொலரை பிடிச்சி இப்படி இழுப்பா, அவர் மேடம் மேடம் என்று சொல்றார். இது என்ன இது? இவ யார் அவர்கிட்ட கொலரை பிடிக்கிறதுக்கு? இவ தமிழ் படம், அதாவது வருஷம் 16 அறிமுகமான குஷ்பு, அதுக்கு முதல் என்ன படம் நடிச்சன்றது உலகத்துக்கு தெரியும். ஸோ அப்படி கொத்த இவ செய்கிற கூத்துவலை கேட்கல சிலதுவள் வந்து உண்மையை சொல்ல போனா வந்தாவா தமிழ்நாட்டில் நடிச்சாவா, சரி இப்ப அரசியலில் வந்தாவா, தமிழாக்களுக்கு நல்லது செய்தாவா? அதுவும் இல்லை. தமிழாக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக அரசியலுக்கு வரையில குஷ்பு என்றவா. அவ வந்து தமிழ் மக்கள் மூலமாக அரசியலுக்கு வந்தவா, தமிழ் மக்கள் மூலமாகத்தான் சினிமாவுக்கும் அறிமுகமானவா. ஈழத்து போராட்டத்தை கூட ஒரு கட்டத்தில் ஆதரிச்ச குஷ்பு என்றவா அவ பக்கண்டு கட்சி மாறினா பிறகு எங்கண்ட ஈழத்து போராட்டம் ஒரு பயங்கரவாதம் என்று பக்கண்டு குத்துக்கரம் அடிச்சவா அவளான் தான். அப்போ இப்படி கொத்த ஆக்கள் வந்து தமிழாக்களுக்கு உதவி செய்யாட்டியும் பரவாயில்லை, ஒரு கரையில ஒதுங்கி நின்று வந்தீங்களா, பிழைப்ப நடத்துறீங்களா, உங்களோட வாழ்க்கையை கொண்டு போனீங்களான்னு இருந்தீங்களா இருந்தா எங்களை மாதிரி ஆட்கள் இப்படி உங்களுக்கு கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது குஷ்பு என்றவா வந்து பக்கு பக்கண்டு கண்டதெல்லாம் செய்வா, மக்களை கொலரை பிடிப்பா, அதை செய்வா, இதை செய்வா, அரசியலை வந்தோடனே கண்டதை வாக்கி வந்த மாதிரி பேசுவா, கட்சியில பக்க பக்கன்னு தாவுவா, மொத்தத்தில் யாரும் கணக்கை செய்வா. ஆனால் இதெல்லாத்தையும் பார்த்துக்கொண்டு நிற்க எங்களால் முடியாது. ஏனென்றால் இவ ஒரு தமிழச்சியா இருந்தா ஒழுங்கா இருந்திருப்பா, ஒழுங்கா கதைச்சிருப்பா, தமிழருக்காகவே கதைச்சிருப்பா. இவ அது இல்லை. ஸோ அதால தயவு செய்து ஒரு டிவி ப்ரோக்ராம்ல வச்சு ஒரு ஆம்பளை என்ற கொலரில் கையை பிடிச்சி இழுக்கிற அளவுக்கு நீர் ஒரு பெரிய ஜட்ஜ்மெண்ட் இல்லை. ஸோ ஜட்ஜ்மெண்ட் என்றால் மரியாதையாக கதைக்கிறது. இதுக்கென்று ஒரு காவலாளிகளை அழைச்சி ஆக்களை பிரித்து விடுவோம். இங்கே ஜெர்மன்லேயும் அப்படியான டிவி ப்ரோக்ராம்களை சண்டையில் வாரது உண்டு. ஆனால் எவ்வளோ டீசெண்டாக பிரிக்கப்படும், சட்டப்படி பிரிக்கப்படும், கதை இல்லை. இவாவே ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறவாவே கொலரை பிடிக்கிற அளவுக்கு அப்படி ஒரு இது நிகழ்ச்சி நடக்கிறது இல்லை. ஸோ இப்படி கொத்த நிகழ்ச்சியில தயவு செய்து ஏழை மக்களாகிய நீங்கள் முட்டாள்தனமாக போய் இணையாதீர்கள். உங்களோட குடும்ப பிரச்சனையை ஊருக்கு சொல்லாதீர்கள். அதாவது குடும்பத்தில் வந்து பிரச்சனை வாரது சகசம், அது ஒன்று நீங்களா தீர்த்து கொள்ளுங்க. அப்படி தீராட்டி நீங்களா பிரிஞ்சு கொள்ளுங்க. இதைத்தான் குஷ்போ ஆரோ இந்த ப்ரோக்ராமை செய்யணும். மற்றபடி உங்களை சேர்த்து வச்சு உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் 10 லட்சம் 10 லட்சம் தந்து வாழ விட இல்லை. ஸோ அதால் இப்படியான இந்த டிவி ப்ரோக்ராம்களுக்கு இணைஞ்சு நீங்கள் உங்களோட மானத்தை விட்டு அவர்கள் பணத்தை சம்பாதிக்க ஒரு நாளும் இடம் கொடுக்காதீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.